தீனா போட்டு ஒரு மீன் பிடிச்சிட்டாரு. தீனா காட்டு அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, குறவை, குட்டி குறவை.
ஐயோ.
ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டியா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீனா ஏதாச்சும் கேப்பியே கேளு.
ம் என்ன ஏதோ வில்லுகள்லாம் வச்சுன்னு ரெடியாக நிற்கிற போல.
என்ன எங்கள் ஊரு காவக்காரன் போல கத்தி வச்சு நிற்கிறாரு ஐயப்பரு, நீ என்ன குச்சி வச்சு நிற்கிறாருன்றியா?
இன்னைக்கு வந்து மீன் பிடிக்க
நானே சொல்லிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து மீன் தான் பிடிக்க போகிறோம் எங்கள் ஊர் ஏரியில். எங்கள் ஊர் ஏரியில் யார் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. இது வரைக்கும் நம்ம எங் எங்கள் ஊர் ஏரியில காட்டுனதில்லை. இந்த விளாக்ல எங்கள் ஊர் ஏரி நான் காட்டுறேன். அதே மாதிரி அங்கே மீன் கிடைக்குதா இல்லையான்னு தெரியல. எங்கள் அப்பா அங்கே தான் பிடிச்சிட்டு வருவார். காலையில் போய் போட்டிங்கன்னா மீன் கிடைக்கும்னாரு. மணி கிட்டத்தட்ட ஒன்பது ஆயிடுச்சு. சரி இதுக்கப்புறம் போட்டால் கிடைக்குதான்னு பார்ப்போம். மீன் ஏரியும் பக்கத்தில் தான். இந்த சுத்துப்பட்டில் இருக்கிற எல்லா தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஏரியில் தான் போய் கலக்கும். அதான் எங்கள் ஊரில் இப்போ இருக்கிற பெரிய ஏரி. வாங்க காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து நம்ம கலிங்கல் ஒன்றும் போனது நான் போயிடுச்சு.
வந்தாச்சு.
அடித்த மழைக்கு கட்டைக்கு நேராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. கலிங்கல் வந்து போயிடுச்சு. இப்போ மழை இல்லாததுனால கலிங்கல் இல்லை, ஏரிக்கு வந்துட்டோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர் ஏரி.
மீன் பிடிக்க போகிறோம்.
ச செம பெரிய ஏரி. நாங்கள் நிற்கிற இடம் சின்னது. இந்த அதுக்கு பின்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய ஏரியே இருக்குது.
ஆ ஆனால் மீன் மட்டும் மாட்டலன்னு வச்சுக்கோயேன்,
ம்
நான் வந்து செம்ம காண்டாயிடும்.
இது வந்து கலிங்கல் கட்டை ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு தான் கலிங்கல் போகும். அப்படியே சுற்றி எங்கள் ஏரியை நான் ஒரு முறை காட்டிடுறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் தான் பிடிக்க போகிறோம். இந்த சைடாக தான் பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் போகும் வேற ஊருக்கு. தீனா மீன் கிடைக்கும்.
வச்சிட்டேன்பா.
ஆனால் என்ன ரொம்ப அலை அடிக்கிறதுனால தண்ணி கலங்குது. தக்க மிதங்குதா கூட மீன் கொத்துற மாதிரி தான் இருக்கும்.
மீன் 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 பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பாரு நான். அதுக்குள்ளே
ம் ஃப்ரெண்ட்ஸ் அதை பாருங்க, தக்க கெட்டியாக போட்ட மாதிரி இருக்குது ஏன்னா எனக்கு. ஏந்தினா
மீனே எதுவுமே கொத்தவே இல்லையா.
அரை மணி நேரமாக பார்த்துட்டு இருக்கிற மீன் கிடைக்குதா? ஏன்னா காலையிலே வந்திருக்கணும். காற்று அடிக்க அடிக்க அலைலாம் வர ஆரம்பிச்சிடுச்சா, அதனால தக்க மீன் கொத்தி அசைதா இல்லை அலையால அசைதான்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ் ரம்யா எதுக்கு கீழே இறங்குன்னு சொல்லிட்டு இறங்கு.
ஐயோ, ஐஸ் சாப்பிட்ற மாதிரி அப்பது.
சில்லுன்னு இருக்கா தண்ணிய?
ஏய் குணா, முட்டிக்காலெல்லாம் தண்ணி வருவாங்கடி, வேணாண்டி வேணாண்டி.
அங்கே பாரு எவ்வளோ கரையா இருக்குன்னு. இது போய் ஆழமா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அள்ளி அள்ளி ஒரு சைடு, அதுக்கப்புறம் அந்த சைடு பார்த்தீங்கன்னா தாமரை இருக்கு. தாமரை வந்து பூத்துருக்கு. அதை நெக்ஸ்ட் காமிக்கிறேன். சூப்பர் ரம்யா, தொட்டாசி நீங்க பேர் ரம்யா, வேறு
இதுதான் தொடு சிலுங்குதா பாப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் தொட்டாசி நீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சிரிங்குதா?
ஆ தொட்டாசி நீங்கி ஐ வேற லெவல் சினுங்குதுப்பா.
அந்த அல்லியே பெரிய.
ரம்யா எல்லாம் மூடிக்கிச்சு ரம்யா இலை.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, தட்டாசினிங்கி சின்ன வயசுல விளையாடின ஞாபகம் வருது. ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டியா பா பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு. இதுல வந்து பெரிய மீன்லாம் எதுவும் இல்லை, குட்டி குட்டி மீன் மட்டும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இன்னும் யாரும் பார்க்க, இது பூரா வந்து கெளுத்தி மீன் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ அழகா ஓடுது, பார்க்கவே எவ்வளோ அழகா. வாவ் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க குறவை, குட்டி குறவை.
<laughs>
விரலாம் குறவையான்னு தெரியல ரம்யா.
குறவை.
குறவை இது.
ம் ஐ கலர் மீன் பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸு.
ஐயோ வழுக்குது
குணா கீழே விட்டுது.
கீழெல்லாம் வழுக்குதே மீன்லாம். ஐயோ இதுவும் போயிடுச்சு.
போல அது ஒரு இது.
இது மட்டும் என்ன பண்ணும், இதையும் விட்டுறலாம்.
ம் உங்ககிட்ட காட்டுறது தான்.
இதை வச்சு
இன்னும் கலர் மீன் பிடிச்சா காட்டுறோம்.
அங்கே போட்டலாமா?
ம் செம கொகை ஃப்ரெண்ட்ஸ். கொகையிலேருந்து தண்ணி வருது
கொகை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சளியில யாரெல்லாம் மாலை செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சின்ன வயசுல மாலை செஞ்சு விளையாடுனது இன்னும் ஞாபகம் இருக்கு. இது ரம்யா ஒரு சின்ன மாலை.
ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரொம்ப காட்டுக்குள்ளே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
காடுல இல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏரியில கொஞ்சம் மரம் செடிலாம் அதிகமா இருக்குது. அதை பார்த்துட்டு ரம்யா காடு.
இரு நான் காட்டுறேன் நான் காட்டுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஏறி கொஞ்சம் கொஞ்சம் மரமா. இப்போ நாங்கள் எதுவுல இருக்குன்னு எங்களுக்கே தெரியல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாரு ரம்யா, மாலை செஞ்சுட்டேன்.
டன் டன் டன்
இது அப்படியே கழுத்துல போட்டுக்க வேண்டியதுதான். போட்டு விளையாடுவோம் நாங்க சொப்ஜமா.
போட்டுன்னு சுத்து கூட நான் போட்டுன்னு சுத்துறேன் ஜாலியா.
பாத்தியா?
குடுக்குண்ணா.
இது வந்து நாங்க சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுற மாதிரி அப்படியே ஜாலியா விளையாடுவோம் இதை போட்டுட்டு.
ம் ம்
ஓகே, இதை அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான்.
ஐயா போ
சின்ன வயசு ஞாபகம். இங்க பாத்தியா ரம்யா?
ஐயா போ.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்களும் போட்டு போட்டு பார்த்தோம், மீன் கிடைக்கல. எங்க அப்பா போட்டா மட்டும் எப்படிதான் அவர் பிடிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. கீழே பூரா இறங்கி பார்த்துட்டு வந்தோம், ஒரு இடத்துல மீன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓடுற தண்ணியில தூண்டில் போட்டா எப்படா மீன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. இதான் லாஸ்ட் ஃபைனல். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கடைசியா கொத்துது.
அண்ணு.
இந்த சைடு தான் பார்ப்போம்.
ஐயோ.
நான் கடைசி இந்த குட்டியை காட்டினா இங்க மட்டும் லாஸ்ட்டாக போடலான்னு சொல்லிட்டு போட்டா நான் ஒரு மீனை மிஸ் பண்ணிட்டேன். தீனா போட்டு ஒரு மீன் பிடிச்சிட்டா. தீனா காட்டு அப்படியே. Super super. ஏய் கீழே போடு பாப்பா, எவ்வளோ பெருசுன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன். தீனா போட்ட இடத்துல போட்டு பார்க்குறியா?
அங்கதான்
நீ போடு, உனக்கு எங்கே தோணுதுன்னு. தீனா ஒரு மீன் பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல நீ போட்டுனுக்குற. பாப்பா ரெண்டு பேர் தக்கல, யார் ஃபர்ஸ்ட் கொத்துது, யார் ஃபர்ஸ்ட் மீன் பிடிக்கிறீங்கன்னு.
உண்மையா காமெடி பண்ணாத போடு.
ஏய், மாட்டு போறேன் மாட்டிச்சு.
யாரை தீனா பக்கத்துலேயே போடுற, நவுத்தி போடுறோம்யா, மீன் கொத்தும். வேற லெவல், சூப்பர் சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏரிக்கு ஆர்வத்தோட போனோம். போனோம், வெயிலும் வந்துடுச்சு. அதே டைம் காற்று அதிகமாக இருக்கவே, அலைலாம் அதிகமாக இருக்கவே, அந்த தக்கை போட்டால், அதாவது பிளைனான தண்ணியில் தக்கை போட்டால் அது அசைறது தெரியும். ஆனால் அந்த அலை அடிக்கும் போது தக்கை போட்டால் அது வந்து மித அலையும் மெ மிதக்கும், தக்கையும் மிதக்கும். அதனால மீன் கொத்துறது தெரியாது. ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல போட்டோம், கொத்தவே இல்லை. சரி சொல்லிட்டு ஏரி மேலே ஏறி ரெண்டாவது ஒரு இடத்துல போட்டோம். தண்ணி போகிற இடமா இருக்கவே அதுலேயும் கொத்தலை. தண்ணி போகிற இடத்துல தூண்டியே போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அங்கேயும் கொத்தலை. எனக்கும் கடுப்பாயிடுச்சு. தீனாக்கும் பார்த்தீங்கன்னா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு இடத்துல போய் போட்டோம், காட்டியிருப்போம். உங்ககிட்ட நான் பேசிட்டே இருந்தேன், அந்த மாதிரி மீன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போதே பட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீன் கொத்த ஆரம்பிச்சிருச்சு. அங்கே கொத்த ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு தீனா பாரு பாரு இழுனாரு பாரு. இழுத்த உடனே பார்த்தீங்கன்னா மீன் கிட்டத்தட்ட வந்துடுச்சு. வந்து அப்படி கீழே விழுந்துருச்சு. அது ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த மீனை. நான் நான் ஒரு மீன் பிடிச்சேன், அதான் கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் குடுன்னு சொல்லிட்டு தீனா வாங்கி பிடிச்சாரு. ரெண்டு மீன் தீனா பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் போட்டு பார்த்தேன் போட்டு பார்த்தேன் வெயில் வேற வர ஆரம்பிச்சிச்சா, அதனால எங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிடிச்ச அந்த ரெண்டு மீனையும் என்ன பண்ணோம்னா தண்ணியிலே விட்டுட்டோம். விட்டுட்டு ஆனால் வந்து தண்ணிலாம் வந்து அந்த சைடு நாங்கள் நின்று மீன் பிடிச்ச எல்லா இடமே கலிங்கல் போச்சுன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா நிற்கவே முடியாது. அது பூரா தண்ணி. அந்த கட்டை, அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீன் பிடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த கட்டையில தான் தண்ணியே போகும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மது மதுன்னு ஒன்று இருக்கும், தண்ணி போகிற வழி. நான் குட்டி குட்டி மீன்லாம் காட்டினேன் பார்த்தீங்களா, அதுதான் மது. அந்த மதுலாம் திறந்து விட்டுருவாங்க. செம்ம ஃபோர்ஸாக தண்ணி போகும். ஏரி சைடே யாரும் போக முடியாது. அந்த இடத்துல தண்ணி போச்சுன்னா யாராலையுமே நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு போகும். சூப்பராக இருக்கும். ரீசெண்டாக இப்போ தான் கலிங்கல் முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து கலிங்கெல்லாம் முடிஞ்சுட்டு தான் போய் மீன் பிடிச்சிக்கிறோமே. நல்லா இருந்துச்சு. ஆனால் தொட்டா சிலிங்கி அள்ளிலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. எல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் உங்களுக்கு மீன் பிடிச்ச அனுபவம் இருக்கா? யார் யாருக்கெல்லாம் மீன் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.